Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டும்தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம ராசி பலன்களை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ சுட சுட நமது ராசி பலன்களுடைய தினசரி வீடியோக்கள் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்கள் கிடைக்கிறதுக்கு இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. இன்றைய தின வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி. இன்றைய தினம் வியாழக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்புலா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கையாக ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ராசியிலேயே ராசி அதிபதி பத்து குடையன் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். இன்றைய தினம் புதன் பகவான் நீச்சமங்க ராஜயோகத்தை பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வகையில் சண்டை சச்சரவுகள் எதுவுமே இல்லாத சமாதானமான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் உங்களது கூட இருக்கக்கூடிய நெருக்கமானவர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே அமைதியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு இடமாற்றம் ஏதாவது செய்யணும், உங்க வீட்டு இடமாற்றம் அல்லது உங்க அலுவலக பணியில் இடமாற்றம் அப்படின்னா அந்த மாதிரியான ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உதவியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான கடவுளை நீங்க வந்து வழிபடலாம். இஷ்ட தெய்வ வழிபாடு இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது எல்லாமே வாழ்க்கையில தேவையானது அனைத்துமே கிடைக்கக்கூடிய யோகம், கேட்டது கிடைக்குமா அற்புதமான ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. என்ன கேட்டாலும் கடவுள் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கிறதுனால நீங்க உங்க இஷ்ட தெய்வ வழிபாட்டை செய்து பிரார்த்தனைகளை நீங்க வந்து வைத்துக்கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வேற லெவலில் நீங்க வெற்றிகளை பெற முடியுங்க. இறை அருள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கூடவே இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கடவுள் அருள் கூட இருக்கிறதுனால எந்த காரியத்தையும் நீங்க தயக்கம் இல்லாமல் எடுத்து செய்யலாங்க. நிறைய விஷயங்களை புதுசாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை ஈஸியாக முடியக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் பணம் வந்து எவ்வளவுதான் உங்க கைக்கு வந்தாலும் சரிங்க, ஆனா உங்களுடைய பற்றாக்குறை மட்டும் அப்படியே தான் இருக்கும். அது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா இன்று அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பண நெருக்கடிகள் இருக்கலாம். இருந்தாலும் வந்து பண வரவுகள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையாமல் போகலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்குதுங்க. நீங்கள் வந்து பணத்தை வந்து எப்படி மேனேஜ் பண்றீங்கிறது ரொம்ப முக்கியம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. குடும்ப வாழ்க்கையில இந்த தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையுங்க. குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே இப்போ தாராளமாக செய்யலாங்க.
வியாபாரிகளுக்கு இன்னைக்கு முன்னேற்றம் வர ஒரு நாளுங்க. வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் காரணமாக மன மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்கு வியாபார ரீதியாக பொருளாதார நெருக்கடி ஏற்படாதுங்க. மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாள். கல்வியில உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுங்க. நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஃப்ரெண்ட்ஸோட அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து நீங்கள் இன்ப சுற்றுலா மேற்கொள்ளலாங்க. சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணி போகலாம். அதன் மூலமாக நல்ல ரிலாக்ஸேஷன் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் முதலீடுகள் செய்யும்போது வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. யோசித்து முதலீடு பண்ணணும். தேவையில்லாத இடங்களில் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா எடுத்தோம் கவிழ்த்தோம்னு ஏதாவது முதலீடு பண்ணீங்கன்னா அதனால லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான சில பேர் வந்து சில உண்மைகளை உங்ககிட்ட மறைச்சது இன்னைக்கு நீங்க கண்டுபிடிப்பீங்க. அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் அதன் மூலமாக ஏற்படலாங்க. ஆனால் இன்றைய தினம் உங்களுடைய உறவுகள் மூலமாக நீங்கள் வந்து கிடைக்கக்கூடிய சங்கடங்களை வந்து நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணிட முடியும். அதனால பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. மற்றவங்களை ஈஸியாக சமாதானப்படுத்தக்கூடிய திறமை வந்து உங்ககிட்ட இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ஈஸியாக சமாளிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்புக்குரிய காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக் நீங்கள் போகலாங்க. சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு ஞாபகார்த்தமான ஒரு நினைவுகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். மதிப்புமிக்க உங்களது காதலரோட சேர்ந்து இன்றைய தினம் உங்களது புதிய நினைவுகளை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மெமரபிள் நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் அலுவலக பணிகளை வேலைகள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காலையிலேருந்து உங்கள் மூடு வந்து சூப்பராக இருக்கிறதுனால உங்கள் பணிகளை வந்து நீங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அற்புதமான ஒரு நாள். ஆனால் பணிச்சுமை காரணமாக அதிகமான ஒரு இன்வால்மெண்ட் காரணமாக உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் எடுக்க மறந்துடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு உங்களுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறதுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நேர மேலாண்மையுடன் ஒர்க் பண்ணுறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக அதிக நேரத்தை நீங்கள் மிச்சம் பண்ண முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையானவர் இந்த இந்த நாள் அளவுக்கு எந்த நாளுமே உங்களுக்கு அன்பு செலுத்தினதில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு நல்ல அதீதமான அன்பு உங்கள் இல்லற வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால உங்கள் வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. உடம்புல ஒரு விதமான சோர்வுகள் அசதிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால கவலைப்பட தேவையில்லை. தடைப்பட்டிருந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் இப்போ தானாக கூடி வருங்க. அதனால இன்னைக்கு முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படின்னா நீங்க தாராளமாக செய்யலாம். கடன் சார்ந்து ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு அவசரப்படாமல் சிந்தித்து செயல்படுங்கள். முதலீடுகள் போது முதலீடுகள் செய்யறதுலையும் கொஞ்சம் அவசரப்படக்கூடாதுங்க. இந்த தினம் பண வரவுகள் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து அதை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்க தான் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு ஆரஞ்சு கலர் பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏதாவது வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கூட உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எதையுமே செஞ்சிடாதீங்க. ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் செயல்படணும். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தடைபட்டிருந்த எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி முடிக்க முடியாத சில பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்கள் நடத்தி முடிக்க முடியும். உடம்புல ஒரு விதமான டயர்னஸ் ஏற்பட்டாலும் அதில் பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு உடல் சோர்வுகள் எல்லாமே தானாக நீங்கி விடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அசதிகள் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் திருப்திகரமாக அமையுங்க. எதிலும் ஒரு நிதானத்தோடு கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதலீடுகள் முதலீடுகள் ஆகட்டும் அல்லது நெருக்கமானவர்களுடன் ஏதாவது பணப்பரிவர்த்தனை செய்வதாகட்டும் இன்றைய தினம் நிதானித்து செயல்படுங்கள். முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.